தோழர்களே, அன்பான தோழர்களே, ஒரு நிமிஷம் முழக்கத்தை ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. தோழர், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தோழர், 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 ஒரு நிமிஷம். போராட்டத்தை தொடங்க வேண்டி இருக்கிறது. தோழர்களே, தோழர்களே, கொஞ்சம் அமைதியா இருங்க. தோழர், கொஞ்சம் அமைதியா இருங்க.
அன்பான தோழர்களே, ப்ளீஸ். விடுதலை தமிழ் புலிகள் தோழர், அந்த மாதிரி அவங்க கொஞ்சம் ப்ரொடெக்ஷன் நிறுத்துங்களேன் ப்ளீஸ், கொஞ்சம் நிறுத்துங்க. டிவிகே தோழர், டிவிகே தோழர், தாப்பேக்க தோழர், கொஞ்சம் நிறுத்துங்க. தாப்பேக்க தோழர், நம்ம வந்த காரியத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க. முழக்கத்தை நிறுத்துங்க, கொஞ்ச நேரம் முழக்கத்தை நிறுத்துங்க. பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பின் சார்பில் அங்கம் வகிக்கிற ஒவ்வொரு தலைவரை சார்ந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் தயவு கூர்ந்து இங்கே கவனிக்கவும். உங்கள் முழக்கங்களை சிறிது நேரம் நிறுத்தவும்.
தோழர்களே, போராட்டத்தை தொடங்க இருக்கின்றோம். அதனால ஒவ்வொரு அமைப்பு தோழர்களும் அணி அணியாக அணிவகுத்து நிற்குமாறும் பெண் தோழர்களை முன்னணிக்கு அணியப்படுத்துமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். ஆண் தோழர்கள் பின்னாடி போங்க, பெண் தோழர்களுக்கு முன்னாடி இடம் கொடுங்க. பெண் தோழர்கள் தான் முதன்மை அணியாக இருப்பார்கள். பெண்ணை பற்றி இழிவுபடுத்திய சீமான், பெண்ணை வைத்து அந்த பெரியாரை இழிவுபடுத்திய சீமானுக்கு பதிலடி கொடுப்பதற்காக தமிழ்நாடெங்கும் பெண்கள் திரண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே பெண்கள் முன்னணிக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். போராட்டம் தொடங்க இருக்கிறது. அது பெண் தோழர்கள் முன்னாடி வாங்க, ஆண் தோழர்கள் பின்னாடி போங்க. ஆண் தோழர்கள் பின்னாடி போகணும். தோழர், ஆண் தோழர்கள் கொஞ்சம் பின்னாடி போங்க. தோழர், கொஞ்சம் ஆண் தோழர் பின்னாடி அணியப்படுத்துங்க. பெண் தோழர்களை, பெண்களை கொஞ்சம் முன்னாடி வரணும். ஆண் தோழர்கள் பின்னாடி போங்க. தயவு செஞ்சு ஆண் தோழர் பின்னாடி போங்க. தலைவர்கள் முன்னணிக்கு வர மாதிரி கேட்டுக்கொள்கின்றேன். அமைப்பினுடைய அந்தந்த அமைப்பினுடைய தலைவர்கள் முன்னணிக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தோழர் சிவா, எல்லாம் பின்னாடி போங்க. தோழர்கள் எல்லாம் பின்னாடி போங்க, எல்லாம் பின்னாடி போங்க. ஆண் தோழர்கள் பின்னாடி போங்க. ஆண் தோழர்கள் தயவு செஞ்சு பின்னாடி போங்க.
தோழர்களே, தோழர், இப்பொழுது நம்முடைய போராட்டம் தொடங்க இருக்கு. தமிழ் புலிகள் கட்சி தோழர், தமிழ் புலிகள் கட்சி நம்ம கடைசியா தான் அரெஸ்ட் ஆக போறோம். யாரும் முன்னாடி வர வேணாம், எல்லாருமே பின்னாடி போயிடுங்க. தமிழ் புலிகள் கட்சி பின்னாடி போயிடுங்க. பெண்கள் மட்டும் முன்னாடி வாங்க, பெண்கள் மட்டும் முன்னாடி வாங்க. எல்லா கட்சியை சேர்ந்த பெண்கள் மட்டும் முன்னாடி வாங்க, ஆண்கள் எல்லாரும் பின்னாடி போங்க. குறிப்பா தமிழ் புலிகள் கட்சி கடைசியா போங்க, கடைசியா போங்க, பின்னாடி போயிடுங்க. தோழர், இப்பொழுது நம்ம
தோழர்களே, பெண் தோழர்களை முதல்ல விடுங்க. பெண் தோழர்களை வந்து இடம் கொடுங்க. பெண் தோழர்களுக்கு இடம் கொடுத்து நம்ம ஆண்கள் எல்லாம் பின்னாடி போயிருங்க. ஆண்கள் எல்லாம் பின்னாடி போயிருங்க. பெண்களுக்கு இடம் கொடுங்க.